அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் 19. மூவரும் வீட்டை வந்தடைந்து காரை பார்க் செய்து இறங்கிய பின், சக்தி, காரை நிறுத்தியதும் ஓடிடாதே, அப்புறம் பெட்டியை யார் தூக்குறது? சொல்லாம கொள்ளாம கல்யாணம் செஞ்சதுக்கு பரிகாரமா பெட்டியை தூக்கு என்று போலியாக மிரட்டினாள் ஸ்வப்னா. என்னமோ நீதான் ஒவ்வொரு தடவையும் எடுத்து வர்ற பெட்டியெல்லாம் தூக்குற மாதிரி என்ன ஒரு பில்டப் கொடுக்கிற என சக்தி அலுத்துக்கொண்டே பெட்டிகளை தூக்க மூவரும் வீட்டிற்குள் நுழைந்தனர். சக்தியும் சொப்னாவும் இன்னமும் வாய் மூடாமல் பேசிக்கொண்டும் ஒருவர் மற்றவரின் காலை வாரிக்கொண்டும் இருந்தனர். அவர்கள் பேச்சின் நடுநடுவில் ரேவதியையும் இழுக்க சக்தி முயல, ரேவதி பேச ஆரம்பிக்கும் முன் சொப்னா அந்த பேச்சை திசை திருப்புவதே தெரியாமல் திசை மாற்றினாள். ரேவதிக்கு நேரம் ஆக ஆக பொய்யாக இருந்த தலைவலி நிஜமாகவே வந்தது. ரேவதியின் முகத்தை கவனித்துக் கொண்டிருந்த சக்திக்கு அவளின் மனநிலை புரியாவிட்டாலும் ஏதோ சரியில்லை என்பது மட்டும் விளங்கியது. என்னம்மா ரேவதி, முகமே வாடி இருக்கிறதே, உடம்புக்கு முடியலையா என கனிவான குரலில் விசாரித்தான் சக்தி. அவனின் அக்கறை ரேவதிக்கு இப்போது மிகவும் தேவையாயிருந்தது. தலை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு, காஃபி போட்டு குடித்தால் சரியாகிவிடும் என்று நினைக்கிறேன். நீங்கள் என்ன குடிப்பீர்கள் சொப்னா, காஃபியா இல்லை டீயா என விசாரித்தாள். நீ உட்காரு ரேவதி, நான் போட்டு கொண்டு வருகிறேன், அவளும் காஃபி குடிப்பாள்தான் என தோழியின் விருப்பத்தையும் தெரிவித்து எழுந்தான் சக்தி. நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் போடுறேன் என ரேவதி மறுக்க, சொப்னாவிற்கு என்ன ரெண்டு பேரும் ஒருத்தருக்காக ஒருத்தர் இப்படி அக்கறையா இருக்காங்களே என்று எண்ணம் துளிர்த்தது. சக்தி காஃபி போட போக சொப்னா நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்றபடி எழுந்து குளிக்க போனாள். சக்தி காஃபி எடுத்துக்கொண்டு வரும் பொழுது ரேவதி சோஃபாவில் கண்மூடி சாய்ந்திருக்க அவளை கவலை தோய்ந்த கண்களால் பார்த்தபடி ரேவதி என்று மெல்லிய குரலில் அழைத்தான். அந்த அழைப்பில் கண்களில் லேசாக எட்டி பார்த்த கண்ணீரை உள்ளுக்கு இழுத்தபடி ரேவதி மெல்ல கண் திறந்து சக்தியை உணர்ச்சி துடைத்த முகத்துடன் ஏறிட்டாள். சக்திக்கு ரேவதியின் உணர்ச்சியை கொஞ்சமும் காண்பிக்காத முகம் எதையோ சொல்லியது. இப்படி அவள் முகத்தை பார்த்து நிறைய நாட்கள் ஆகிவிட்டதே. இப்போதெல்லாம் ரேவதியின் கண்களில் சில நேரங்களில் குறும்பும் பல நேரங்களில் ஆர்வமும் தான் குடிகொண்டிருந்தது. என்ன ஆகிவிட்டது இவளுக்கு என்று மனதில் எண்ணங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வலம் வந்தது. ரேவதி, இந்த காஃபி சூடாக இருக்கும் போதே குடி, கொஞ்சம் தலைவலி குறைகிறதா என்று பார்க்கலாம் என்று கப்பை அவளிடம் நீட்டினான். ரேவதி குடித்து முடிக்கும் வரை பொறுமையாக இருந்தவன் குடித்து முடித்ததும், ரேவதி, ஏன் இன்று உன்னுடைய முகம் வாடி இருக்கு? ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கு தான் பழைய மாதிரி முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை, என்ன ஆச்சு ரேவதி என்று இதமாக கேட்டான். வேற எங்கோ பார்த்தபடியே தொண்டை அடைத்ததை வெளிக்காட்டாமல் ஒண்ணுமில்லை என்றாள். ஒண்ணுமில்லையா, அப்படின்னா என்ன அர்த்தம் என புரியாமல் கேட்டான் சக்தி. நத்திங் என சக்தி சில சமயம் பயன்படுத்தும் வார்த்தையை அவனிடமே பிரயோகித்தாள் ரேவதி.
சக்திக்கு தன்னுடைய பாணியில் மனைவி சொன்னது புன்னகையை வரவழைத்தது. ஒற்றை புருவத்தை தூக்கியவாறு, ரேவதி, நான் ஒண்ணுமில்லை என்ற வார்த்தைக்கு ஆங்கில மொழிபெயர்ப்பு கேட்கவில்லை. எனக்கும் தெரியும் ஒண்ணுமில்லை என்றால் நத்திங் என்று. இல்லை, தமிழில் சொன்னால் ஒரு அர்த்தமும் ஆங்கிலத்தில் சொன்னால் இன்னொரு அர்த்தமும் இருக்கிறதோ என்றான் குறும்பு சிரிப்புடன். அவன் குரலும் பாவனையும் ரேவதிக்கு சிரிப்பை வரவழைக்க கண்ணமொழிய சிரித்தாள். ஆ, இது இது இதுதான் என் ரேவதி என்று மலர்ச்சியுடன் தன்னை மறந்த சந்தோஷத்துடன் சொன்னான் சக்தி. ரேவதிக்கு அவன் என் ரேவதி என்று சொல்ல கேட்டதும் வானத்தில் பறப்பது போல் இருந்தது. அவன் முகத்தை ஆவலுடன் இன்னமும் ஏதாவது சொல்ல மாட்டானா என்ற ஏக்கத்துடன் பார்க்க சக்தி ஒன்றும் புரியாமல் என்ன என்பது போல் பார்த்தான். ஒண்ணுமில்லையே என்று சொல்லியபடி தலையாட்டினாள். அவன் திரும்ப கேலியாக புருவத்தை தூக்கவும் ரேவதி இம்முறை புன்சிரிப்புடன் இல்லை, நிஜமாகவே ஒன்றுமில்லை என்று தலையை சரித்து சொன்னாள். அப்போ கொஞ்ச நேரத்திற்கு முன்னாடி சொன்ன ஒண்ணுமில்லை பொய்யாக சொன்னதுதானே ரேவதி? தலைவலி சரியாகிடுச்சா? தைலம் எடுத்து வரவா என்று அக்கறையை வெளிப்படுத்தி ரேவதியின் மனதை குளிர வைத்தான் சக்தி. கொஞ்ச நேரத்தில் தலைவலி சரியாகிடும். நைட்டு ராகவ் அண்ணாவையும் சாப்பிட கூப்பிடுகிறோம் தானே, அல்லது வெளியில் எங்காவது டின்னர் பிளான் இருக்கா என்று மனதில் இருந்த கவலையை மறைத்து வினவினாள் ரேவதி. சக்தி நம்பாமல் ஒரு பார்வை பார்த்துவிட்டு, நீ உன் மனதில் இருப்பதை சொன்னால்தான் ரேவதி என்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லது புரிய வைக்க முடியும் என்று ரேவதியின் கண்களை பார்த்தபடியே சொன்னான் சக்தி. அவனது பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் ரேவதி பார்வையை தாழ்த்தி கொள்ள அவளை வற்புறுத்த பிடிக்காமல், சரி ராகவை இன்னைக்கு வீட்டிற்கு கூப்பிடலாம், வெளியில் சாப்பிட போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும் ரேவதி என்று சொல்லியபடியே ராகவின் எண்ணிற்கு அழைத்தான் சக்தி. ராகவ், சொப்னாவை போய் கூப்பிட்டு வந்தாச்சுடா, குளிச்சுக்கிட்டு இருக்கா, ரேவதி உன்கிட்ட ஏதோ கேட்கணுமா, அவ கூட பேசு என்று போனை ரேவதியின் கைகளில் கொடுத்தான். அண்ணா, நான் ரேவதி பேசுகிறேன், நைட்டு இங்க சாப்பிட வந்துருங்க. போன முறை சொதி செய்து உங்களை தர்ம சங்கடத்தில் மாட்டிவிட்டதாக சொன்னீங்களே, அதான் இந்த முறை உங்ககிட்ட என்ன சமைக்கிறதுன்னு கேட்டுக்கிட்டே பண்ணலாம் என்றுதான் கூப்பிட்டேன் என அழைப்பிற்கான காரணத்தை சொன்னாள் ரேவதி. சிறிது நேர யோசனைக்கு பின் ராகவ், சரிம்மா, நான் இட்லி மிக்ஸ் வச்சு இட்லி போட்டு கொண்டு வரேன், நீ அதுக்கு சாம்பார் சட்னி மட்டும் செய்துடு, மேகா ஏதாவது இனிப்பு வகை செய்து எடுத்து வருவாள், நைட்டு பார்க்கலாம் என்று போனை வைத்தான். ரேவதி பேசிக்கொண்டே இருக்கும்போது ஸ்வப்னா குளித்துவிட்டு வந்திருக்க, ஓ, ராகவும் இங்கே வருகிறானா, இன்னும் நீ எதையெல்லாம் என்னிடம் சொல்லாமல் விட்டாய் சக்தி என்று இடுப்பில் கை வைத்தபடி கேட்டாள் சொப்னா. அம்மா சொப்பன சுந்தரி, எதையும் உன்னிடம் மறைக்கணும் என்று மறைக்கவில்லை, இது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே என்றுதான் சொல்லவில்லை என்று கையெடுத்து கும்பிட்டான் சக்தி. ஸ்வப்னா மேலும் வாதம் செய்யாமல், எனக்கு கொஞ்சம் போன் பண்ணணும் சக்தி, நான் ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கவா?
உனது தலைவலிக்கு படுத்து ரெஸ்ட் எடுக்கிறியா ரேவதி என்று சக்தி தயாரித்த காஃபியை அருந்தியபடியே கேட்டாள். இப்பொழுது தலைவலி கொஞ்சம் பரவாயில்லை. மதியத்திற்கு உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்று சொல்லுங்கள் சொப்னா, அதையே சமைக்கலாம் என்று புன்னகையை முயன்று வரவழைத்தபடி சொப்னாவிடம் கேட்டாள் ரேவதி. அதை கேட்ட சக்தி, இவளுக்கு சாப்பாடு என்று எதை வைத்தாலும் போதும் ரேவதி, இவர்களை பத்தியெல்லாம் கவலைப்படாதே என்று இடையில் சொல்லவும் ரேவதிக்கு சங்கடமாயிருந்தது. அவன் சொல்வது சரிதான் ரேவதி, எனக்கு எது வைத்தாலும் ப்ராப்ளம் இல்லை என்று ரேவதியிடம் பதில் தந்துவிட்டு, வீட்டுக்கு போன் பேசி 2 வாரம் ஆச்சு சக்தி, வீட்டிற்கு பேச நீயும் வரையா என்று எழுந்தாள் ஸ்வப்னா. பேசி முடிக்கும் பொழுது கூப்பிடு சோப்பு, கட்டாயம் வரே என்று சக்தி ஒப்புதல் தந்தான். 2 அடி எடுத்து வைத்தவள் பின்னே திரும்பி, hey Sakthi, coffee super, thanks, sorry Revathi, cook பண்றதுக்கு ஹெல்ப் பண்ண முடியல என்று சொல்லியபடியே செல்போனை எடுத்துக்கொண்டு அறையை நோக்கி நடந்தாள் ஸ்வப்னா. ரேவதிக்கு மழை பெய்து ஓய்ந்த மாதிரிதான் இருந்தது. பெருமூச்சுடன் எழுந்து அடுப்படிக்கு செல்லவும் சக்தியும் ரேவதியின் பின்னாலேயே வந்தான். ரேவதியின் முகத்தை பார்த்தபடியே, சொல்லுங்க மேடம், முதலில் சொன்ன ஒண்ணுமில்லைக்கு என்ன அர்த்தம் என்று துருவினான். இவர் எதையுமே மறப்பதும் கிடையாது, உடும்பு பிடியை விடுவதும் கிடையாது என்று மனதில் அழுத்தபடியே, மதியத்திற்கு 3 பேருக்கும் கூட்டாஞ்சோறு செய்துடுறேன், ஜவ்வரிசி வத்தல் பொரிச்சிடுறேன், உங்களுக்கு ஓகேவா என்று பேச்சை மாற்றினாள் ரேவதி. சக்தி பதில் சொல்லாமல் முறைக்கவும் எங்கோ பார்த்தபடி, நான் படிச்ச ஸ்கூலில் பசங்களோட சேர்ந்து படிச்சது இல்லைங்க, நீங்களும் சொப்னாவும் பழகுறது கொஞ்சம் புதுசா இருக்கு, வேற எதுவும் இல்லை என்று மனதில் அரித்து கொண்டிருந்த விஷயத்தை கடைசியில் சொல்லி முடித்தாள் ரேவதி. சக்தி மௌனமாக இருப்பதை பார்த்ததும், நான் கேட்டதுக்கு எதுவும் சொல்லலையே என்று இழுத்தாள் ரேவதி. மனைவியின் இழுவையில் யோசனையில் இருந்து மீண்டவன், இன்னைக்கும் ரத்தம் சிந்தி சமைக்கணும் என்றில்லை ரேவதி, கவனமாக வேலையை பார், நான் கொஞ்சம் காய்கறி கட் பண்ணி கொடுக்கிறேன் என்று உதவிக்கரம் நீட்டினான் சக்தி. இருவரும் வேலைகளை பகிர்ந்து கொண்ட பின் மெல்லிய குரலில், என் மேல் சந்தேகமா ரேவதி என்று மனம் பொறுக்காமல் கேட்டான் சக்தி. என்னங்க பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு, அதெல்லாம் இல்லை, அதுவும் கல்யாணம் ஆக போகிற பெண்ணை போய் தப்பாக பேசுவேனா என்று உடனடியாக பதில் தந்தாள் ரேவதி. குட் ரேவதி, நாங்கள் இருவரும் பழகுவதில் உனக்கு என்ன வித்தியாசமாயிருந்தது என்று அடுத்த கட்ட கேள்விக்கு தாவினான் சக்தி. சில கணங்கள் ரேவதியிடம் மௌனம் நிலவ தயங்கியபடியே, அவன் இவன் என்று சொல்றது கஷ்டமாயிருந்தது, மடையா என்றெல்லாம் சொல்றது கஷ்டமாயிருக்கு என்று மென்று முழுங்கி சொன்னாள் ரேவதி. என்ன ரேவதி, இத்தனை நாள் சொல்லிக் கொடுத்ததையே மறந்துட்டு பேசுற? சின்ன வயதிலிருந்து நானும் அவளும் ஃப்ரெண்ட்ஸ். இப்பொழுது ராகவ் என்னை மடசாம்பிராணி அவன் இவன் என்று கூப்பிடுறது இல்லையா? அதே மாதிரிதான். சின்ன விஷயத்திற்கெல்லாம் பையன் பொண்ணு என்று பிரிச்சு பார்த்துட்டே இருக்காதே என்று சக்தி சொல்லவும் உண்மையிலேயே தன்னுடைய தவறை உணர்ந்தாள் ரேவதி.
சாரிங்க, உண்மையிலேயே தப்பாக எதுவும் எடுத்துக்கல. இதெல்லாம் புதுசா இருக்கிறதால் தான் கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கு என்று மன்னிப்பு கேட்டாள். சக்தி வரியா என்று உள்ளே அறையிலிருந்து சொப்னாவின் குரல் வரவும் கைகளை சுத்தம் செய்தபடியே வரேன், 1 மினிட் என்று பதில் குரல் கொடுத்தான். It is okay Revathi என்று அவள் அணிந்திருந்த ஏப்ரனில் கையை துடைத்துவிட்டு கன்னத்தில் தட்டி சென்றான் சக்தி. அவனது விளக்கத்தை மனம் ஏற்றுக்கொள்ள சமையல் வேலையில் சுறுசுறுப்பாகவே ஈடுபட்டாள் ரேவதி. சக்தியும் சொப்னாவும் 10 நிமிடத்தில் பேசி முடித்து சிரித்த முகத்துடன் வர குக்கரை அடுப்பிலேற்றி வேலையை முடித்து மேடையை சுத்தம் செய்ய துவங்கியிருந்தாள் ரேவதி. சொப்னா கையில் ரேவதி வரைந்த நோட் புக் இருக்க கண்களை விரித்து ஓவியங்களை பார்த்தபடியே வந்தாள் சொப்னா. ரேவதி, ரொம்ப அழகா வரைஞ்சிருக்கீங்க, you have really great talent என்று மனமாற பாராட்டவும் பூரித்தாள் ரேவதி. Thanks Swapna. நீ ரொம்ப கம்மியா பேசுற ரேவதி, நீ இப்படி இருந்தால் உன் தலையில் மிளகா அரைச்சிடுவான் என்று கேலியாக சக்தியை பற்றி சொல்லவும் ரேவதி முகம் சுருங்கவில்லை. அவங்க அப்படியெல்லாம் கிடையாது சொப்னா என்று புன்னகை மாறாமல் பதிலும் தந்து அசத்தினாள். சக்தி ரேவதியின் பதிலை கேட்டு காலரை தூக்கி சொப்னாவிடம் காட்டவும் பக்கத்தில் இருந்த கரண்டியை எடுத்து அடிக்க வந்தாள் சொப்னா. ரேவதி, என்னை காப்பாத்து என்றபடியே ரேவதிக்கு பின் விளையாட்டாக ஒளிந்து கொண்டான் சக்தி. இப்படியாக 3 பேரும் சிரித்து விளையாடி கிண்டல் கேலியுடன் மதிய உணவையும் முடித்தனர். மதிய உணவிற்கு பின் வீட்டிலேயே அமர்ந்து ஏதாவது படம் பார்க்கலாம் என்று ஒரு மனதாக முடிவு செய்யப்பட்டு மடகாஸ்கர் என்ற அனிமேட்டட் படத்தை தேர்ந்தெடுத்தனர். சக்தி தன் அருகில் ரேவதியை அமர்த்தி கொண்டு படம் தொடங்கியதிலிருந்து மனைவிக்கு விளக்கத்தையும் அளித்துக் கொண்டிருந்தான். சொப்னாவிற்கு படம் பார்க்கும் பொழுது சக்தியின் விளக்கம் இடைஞ்சல் தர, ஹே அதான் சப்டைட்டில் ஓடுதுதானே, அப்புறம் நீ வேற எதற்கு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டு இருக்க என்று பொறுமை இழந்து கேட்டாள். என்னதான் இருந்தாலும் ஐயா விளக்கம் சொல்கிற மாதிரி வருமா என்று சொப்னாவிடம் சமாளித்தானே தவிர தன்னுடைய விளக்கத்தை நிறுத்திக் கொள்ளவில்லை. ஆனால் சற்று நேரத்தில் அவனது விளக்கத்திற்கான காரணத்தை சொப்னா எளிதாகவே புரிந்து கொண்டாள். சொப்னாவிற்கு காரணம் புரிந்ததற்கு பிறகு படத்தில் கவனம் பதியவில்லை. சின்ன வயதிலிருந்து சக்தியுடன் இருந்தவள் அவனது திறமையை பற்றி நன்றாகவே தெரியும். அவ்வளவு திறமை வாய்ந்த சக்திக்கு எந்த விதத்தில் ரேவதி பொருத்தமாக அமைய முடியும் என்ற கேள்வியே விஸ்வரூபம் எடுத்து நின்றது. தன்னை சமாளித்தபடி படம் முடியும் வரை சிந்தனையில் உழன்ற சொப்னா பிறகு மாலை நேரத்தில் ரேவதியை பற்றிய பொதுவான விவரங்களை கேட்டாள். ரேவதியின் விவரங்கள் தெரிந்த பிறகு மனதில் எழுந்த கேள்விக்கு சக்தியிடம் விளக்கம் கேட்க வேண்டும் என்று முடிவு செய்தாள் சொப்னா. மாலை தேநீருக்கு பிறகு ரேவதி சமைத்து முடிக்க அவளுக்கு தேவையான உதவிகளை சொப்னாவும் சக்தியும் செய்தார்கள். சமைத்து முடித்த பிறகு ராகவ் குடும்பத்தினருடன் வருகை தர பள்ளியில் நடந்த கதைகளையும் கல்லூரியில் அடித்த லூட்டிகளையும் பற்றி வாய் ஓயாமல் பேசி சிரித்தனர். மற்றவர்களையும் சிரிக்க வைத்தனர். இரவு உணவை சாப்பிடும் பொழுது மேகா ரேவதியிடம் சாம்பாரை காட்டி, ரேவதி, இதற்கு பெயர் என்ன ரேவதி என்று ஆர்வமாக விசாரித்தாள். சாம்பார் என்று ரேவதி சொன்னவுடன் ராகவை பார்த்து, அப்போ நீ சாம்பார்னு ஒண்ணு செய்வியே, அது வேறையா ராகவ் என்று புரியாமல் வினவினாள் மேகா. ராகவிடம் வினவியதோடு நிறுத்திக் கொள்ளாமல், ரேவதி, ராகவ் கூட பருப்பு போட்டு சாம்பார் என்று செய்வான், அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இது சாம்பார் என்றால் அது என்ன என விளம்பர படங்களில் வருவது போன்ற பாணியில் கேட்டு சாம்பார் பற்றி அறிவதற்காக பெரிய அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டாள் மேகா. ராகவ் முகத்தை பாவமாக வைத்துக் கொண்டு ரேவதியையும் சக்தியையும் மாறி மாறி பார்த்தான். சக்தி சிரிப்பை அடக்க பெரும்பாடு பட்டு கொண்டிருக்க ரேவதி என்ன சொல்வது என்பது போல பார்த்தாள். சில நொடிகளில் தன்னை சமாளித்த ராகவ், அது வேற மாதிரியான சாம்பார் மேகா, ஸ்பெஷல் ரெசிபி, எங்க அம்மா எனக்கு கத்து கொடுத்தது, 3 in 1. நான் செய்யும் சாம்பாரில் தெளிந்த மாதிரி மேலே எடுத்தால் ரசம், அதையே கரண்டியில் கலக்கி நடுவில் எடுத்தால் சாம்பார், கடைசியில் பருப்பு மட்டும் இருப்பதை எடுத்தால் கூட்டு என்று சிரிக்காமல் விளக்கமாக சொல்லவும் உண்மை என்றே நம்பினாள் மேகா. நீ செய்வதற்கு பெயர் 3 in 1 sambar, Revathi செய்வதற்கு பெயர் சாம்பார் என்று சத்தமாக சொல்லியபடியே மேகா மனதில் பதிய வைத்துக் கொள்வதை பார்த்து அனைவரும் சத்தம் வராமல் சிரித்துக் கொண்டனர். ரேவதி மட்டும் பாவமாக ராகவ் முகத்தை ஏறிட்டாள். சமாளிக்கும் விதமாக ரேவதியை பார்த்து, இதுக்கு உங்களை குறை சொல்லவே முடியாது சிஸ்டர், இது நானா தேடிக்கிட்டது. சிஸ்டர், நீயும் என்னை மாதிரியே சாம்பார் செய்வாய் என்று எதிர்பார்த்து வந்தது என் தப்புதான். ஏதோ சாம்பார் என்று ஒண்ணு செய்து அவகிட்ட அடிக்கடி சூப்பர் குக் என்று பெயர் வாங்கிட்டு இருந்தேன். சாம்பார் வைக்கிற அன்னைக்கு ஐயாவுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் வேற கிடைக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி புருஷனும் பொஞ்சாதியும் ஒன்னா வந்து சேர்ந்திருக்கீங்க பாரு, எனக்கு தான் பக்கு பக்குன்னு இருக்கு என போலியாக அலுத்துக் கொண்டான் ராகவ். இப்படி அரட்டையுடன் ஒரு வழியாக சாப்பாட்டு கடையை மூடி எல்லாவற்றையும் மேகாவின் உதவியுடன் ஒழுங்குபடுத்தி முடிக்கும் பொழுது மணி 10க்கு மேல் ஆகியிருந்தது. மற்றவர்கள் தொடர்ந்து சோர்வில்லாமல் பேசிக் கொண்டிருக்க ரேவதிக்கு தூக்கம் கண்களை அழுத்தியது. இப்போதைக்கு யாரும் உறங்குவது மாதிரியான அறிகுறியே தென்படாததால் தூக்கத்தை கட்டுப்படுத்தி கொண்டு செய்வதறியாது இருந்தாள் ரேவதி. இப்பொழுதெல்லாம் தினமும் காலையில் சூரியன் எழுவது வாடிக்கையானது போல் இரவு உறங்குவதற்கு முன் கிடைக்கும் இதழ் ஒற்றுதலும் வாடிக்கையாகத்தான் இருந்தது. இன்றைக்கு வாடிக்கையான இரவாக இருக்காது என்ற எண்ணத்தில் அனிச்சையாக மீண்டும் மீண்டும் சக்தியின் முகத்தையே ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். சக்திக்கு தன்னுடைய மனைவியின் பார்வை அடிக்கடி தன் மேல் நிலைப்பதை நன்றாகவே உணர்ந்து கொள்ள முடிந்தது.
ரேவதியின் விழிகளில் தூக்கம் தழுவினாலும் சக்தியின் மேல் நிலைத்த ரகசிய பார்வையின் அர்த்தம் தெளிவாகவே விளங்கியது. தன்னுடைய மனைவியின் விழிகள் பேசிய மொழியை புரிந்தவனின் முகத்தில் புன்னகை பெரிதாக விரிந்தது. சக்தியின் புன்னகையை கவனித்த ராகவ், என்னடா சக்தி, நாங்க எவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கோம், உனக்கு ஏன் இதுக்கு சிரிப்பு, are you all right என்று புரியாமல் கேட்டான். சக்தி சில நொடிகள் விழித்துவிட்டு, சாரிடா, நான் ஏதோ நினைப்பில் இருந்துட்டேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க என ராகவிடம் திரும்ப கேட்டான். கொஞ்ச நேரம் இப்படியே தட்டு தடுமாறி பேசிக் கொண்டிருந்த சக்தி, ராகவ், உன்னுடைய வீட்டிலிருந்து போக்கர் கேம் எடுத்துட்டு வாடா, எல்லோரும் கொஞ்ச நேரம் விளையாடலாம் என்று கஞ்சாடை காட்டியவாறே சக்தி சொல்லவும், உன் வீட்டில் இருந்ததே என்று சொல்ல வந்த ராகவ் நண்பனின் கஞ்சாடையில் சொல்லாமலேயே வார்த்தைகளை முழுங்கினான். இத்தனை வருட பழக்கத்தில் ராகவிற்கு சக்தியின் கஞ்சாடை புரியாதா என்ன? சொப்னா, வாயே, எங்கள் வீட்டையும் பார்த்துவிட்டு அப்படியே எடுத்துட்டு வரலாம் என்று அழைப்பு விடுத்தான் ராகவ். ரேகாவும் ரேவதியின் மடியிலேயே தூங்கியிருக்க அவளையும் தூக்கிக் கொண்டு மேகாவும் உடன் சென்றாள். எல்லோரும் ஒரு வழியாக ராகவ் வீட்டுக்கு செல்ல ரேவதிக்கு தன்னுடைய கணவனை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. குனிந்த தலை நிமிராமல் படுக்க போகலாமா, இல்லை எல்லோரும் வருவார்களே என்று இங்கேயே இருக்கலாமா என்று யோசனை செய்து கொண்டிருந்தாள். சக்தியிடமே கேட்கலாம் என்று முடிவு செய்து மெல்ல நிமிர்ந்தவள், எனக்கு இந்த விளையாட்டு தெரியாது, அதனால் நான் படுக்க போகவா என்று இதய துடிப்பு அதிகரிக்க கேட்டாள் ரேவதி. சக்தி அமர்த்தலாக போயே என்றான் சிரிப்பை அடக்கியவாறு. கணவன் ஏதாவது செய்வான், இல்லை குறைந்தபட்சம் ஏதாவது சொல்வான் என்ற ரேவதியின் எதிர்பார்ப்பில் சந்தோஷமாக மண்ணை அள்ளி போட்டான் சக்தி. அதற்கு மேல் செய்வதறியாது படுக்கை அறைக்கு விரைவாக சென்றவள் மனமின்றி வெளியே எட்டி பார்த்தாள். குட் நைட் சொல்லாமல் எப்படி தூங்குவது என்ற நினைப்பில் அறைக்கும் அடுப்படிக்கும் தேவையே இல்லாமல் குட்டி போட்ட பூனையாக நடைபயின்று கொண்டிருந்தாள் ரேவதி. சக்திக்கே ரேவதியை சோதித்தது போதும் என்று தோன்றவும், ரேவதி இங்கே வா என்று அறைக்கு சென்றவளை அருகில் அழைத்தான். கணவனின் குரல் கேட்டு அருகில் வந்தவளை கையை பற்றி தன் கைப்பிடிக்குள் கொண்டு வந்தான் சக்தி. அவள் இடையை தனது கைகளால் வாகாக சுற்றி கொண்டு பக்கத்தில் நெருங்கியவன், எதுக்கு இப்போ வாக்கிங் போயிட்டு இருக்க, குட் நைட் சொல்லாமல் தூக்கம் வரலையா ரேவதி என்று கிசுகிசுப்பாக கேட்டான் சக்தி. கணவனின் அருகாமையில் சிவந்தவள் மௌனமாக நிற்க அவளது தடுமாற்றத்தை ரசித்தபடியே, தூக்கம் வரலை என்றால் என்னிடம் ஒரு மருந்து இருக்கு, அந்த மருந்து சாப்பிட்டால் நல்ல நல்ல கனவுகளோடு சூப்பரா தூக்கம் வரும், அது வேணுமா உனக்கு, வேணுமா என்று கேட்டு மேலும் நெருங்கினான். ரேவதிக்கு அவன் அணைப்பில் நிற்பது பிடித்தமானதாய் இருந்தாலும் கொஞ்சம் அவஸ்தையாகவும் இருந்தது. நெளிந்து கொண்டே, எனக்கு தூக்கம் வருது, விடுங்க, போகணும் என குரல் தொண்டையிலேயே சிக்கிக்கொள்ள மெல்லிய குரலில் சொன்னாள். கண்டிப்பா போகணுமா? இன்னைக்கு குட் நைட் கூட சொல்லாமல் படுக்க போகலாம் என்ற எண்ணமா?
குட் நைட் முத்தம் இல்லாமல் உனக்கு தூக்கம் வந்தாலும் வரும், ஆனால் எனக்கு கண்டிப்பா வராது. உனக்காக இல்லை, நமக்காக என்று சொல்வதுதான் சரி. நமக்காக ராகவை வேறு எல்லோரையும் கூட்டிட்டு போக சொல்லியிருக்கே, நீ தூங்க போறதுலயே இருக்கியே ரேவதி என்று அவள் காதோர கேசத்தை ஒதுக்கியபடியே நியாயம் கேட்டான் சக்தி. இதுவரை அவனை நிமிர்ந்து பார்க்காதவள் இதை கேட்டவுடன் கன்னங்கள் மேலும் செம்மையுற அவனை பார்த்து, என்ன என்ன சொல்லி அனுப்புனீங்க என்று சிறிது பதட்டத்துடன் வினவினாள். அவளது பதட்டத்தில் லேசாக உற்சாகம் குறைய, ஒன்றும் சொல்லவில்லை, ஆனால் இப்போது அதுவா முக்கியம் ரேவதி, சீக்கிரம் நம்ம வேலையை கவனிப்போம், எதுல விட்டோம் என்று அவசரப்படுத்தியவனின் கைவிரல்கள் இப்போது கொஞ்சம் கூட அவசரமே இல்லாமல் அவள் காது மடலை நீவிக்கொண்டிருந்தது. ரேவதிக்கு இந்த நொடி இப்படியே நீளாதா என்ற ஆசை எழுந்து அவள் கண்களை மூடி ரசிக்க வைத்தது. ரேவதி, முதலில் நீ குட் நைட் சொல்லு, அப்புறம் நான் சொல்றேன் என்றான் இருவருக்கும் உள்ள இடைவெளியை மேலும் குறைத்து கொண்டு. ரேவதி மெல்ல எம்பி அவன் கன்னத்தில் எப்போதையும் விட இன்று சற்று அழுத்தமாகவே இதழ் பதித்து விட்டு நிமிர்ந்தாள். அவளின் முன்னுச்சியில் முத்தமிட்டு ரேவதி என்று ரகசியமாக அழைத்தவன் காதோரமாக குனிந்து, இன்றைக்கு குட் நைட்டோட ஸ்வீட் ட்ரீம்ஸும் சேர்த்து சொல்லலாமா என்றான். ரேவதி இப்போது சக்தி எது கேட்டாலும் சரி என்று சொல்லும் மனநிலையில் இருக்க ஒரு உம் மட்டும் அவசரமாக கொட்டினாள். காதோரம் இருந்த அவன் உதடு லேசாக கீழிறங்கி அவள் இரண்டு கன்னத்திலும் அழுத்தமாக பதிந்தது. ஒருவேளை ஸ்வீட் ட்ரீம்ஸ் என்று சொல்லி அனுப்புவான் போல என்று நினைத்து கொண்டு இனி விலக வேண்டியதுதான் என்று தள்ளாடும் கால்களை நகர்த்தி கொண்டு விலக பார்த்தவள் கால்கள் நடுக்கத்தை குறைக்காமல் இருக்கவும் விலக முடியாமல் இருக்க தன்னை மறந்து சக்தியையே இமைக்காமல் நோக்கினாள். சக்தி ரேவதியிடமிருந்து பார்வையை நொடி பொழுது கூட விலக்கவே இல்லை. அவன் கிறக்க பார்வையில் இன்னமும் சிவந்தவளிடம் ஸ்வீட் ட்ரீம்ஸும் உண்டு என்று சொன்னேனே என்று அவள் இதழ்களில் பார்வையை பதித்து சொன்னான். ரேவதிக்கு சக்தி சொல்ல வருவது புரிந்தும் புரியாமலும் இருக்க மௌனமாகவே உறைந்தாள். அவளது மௌனத்தை மீள வைக்கும் முயற்சியில் இறங்கினான் சக்தி. ரேவதியின் தாமரை முகத்தை மென்மையாக கைகளில் ஏந்தி அவள் முகம் நோக்கி குனிந்து நெற்றி கன்னம் என்று தனது இதழ்களால் பயணத்தை தொடங்கியவன் அவள் இதழ்களில் முடித்தான். ரேவதிக்கு புரியாமல் இருந்தவை புரிய ஆரம்பிக்க இமைகளை மூடி இதழ்களின் தொடுகையை அனுபவித்து ரசித்தாள். மனமே இல்லாமல் இதழ்களை பிரித்தவன் இன்றைக்கு இது போதும் என்று நினைக்க கூட முடியாமல் மனைவியை இறுக அணைத்து அவள் உதடுகளை மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக சிறை செய்தான். ரேவதியின் கால்கள் நிற்பதற்கு சக்தியை இழந்த வேளையில் கணவனின் அணைப்பு இறுகத் தொடங்க உச்சி முதல் உள்ளங்கால் வரை சிலிர்த்தெழுந்தது. அந்த நிமிடம் எத்தனை நேரம் நீடித்ததோ அந்த ஆண்டவனுக்கே வெளிச்சம். ஒரு முறை மட்டும் சத்தம் செய்து நின்ற கைபேசியின் ஒலியில் இருவரும் இந்த உலகத்துக்கு மீண்டு வந்தனர். ரேவதியின் கரங்கள் எப்போது சக்தியின் கழுத்தை சுற்றி வளைத்து அவனின் பிடரி முடியில் அலைந்து கொண்டிருந்ததோ. அவளின் முகத்தை மெல்ல நிமிர்த்தியவன் ஒரு விரலால் அவள் உதட்டை வருடி கொடுத்து மீண்டும் துரிதமாக இதழை மென்மையாக பொருத்தி தன் மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டான்.
தன் மார்பில் சாய்ந்திருந்தவளின் முதுகை ஆதரவாக வருடி ரேவதி என்று ரம்மியமாக அழைத்தான். ம் என்று மட்டும் சொல்லி இன்னும் மார்பில் ஒட்டி கொண்டாள் ரேவதி. கூட்டு குடும்பத்தில் நடத்தும் தாம்பத்தியத்திலும் எப்போது யார் வருவார்கள் என்று தெரியாமல் அதுவும் சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும் என்று படித்திருக்கிறேன். இன்றுதான் ரசித்து அனுபவித்தேன். எப்போது கூட்டம் வருமோ என்று பயத்தோடு இதுவும் நன்றாகத்தான் இருக்கிறது என்று கண் சிமிட்டினான். கணவனின் இயல்பான குரலில் வியந்தபடியே மௌனமாகவே இருந்தவள், இனிமேல் எனக்கு தினமும் ஸ்வீட் ட்ரீம்ஸும் வேணும் ரேவதி, கிடைக்குமா என்றான் அவளை கனிவுடன் பார்த்தபடி. ம் என்று விழிகளை தாழ்த்தியவளிடம், அவர்கள் வர சத்தம் கேட்கிறது, வா வந்து உட்காரு, எனக்காக நீ போக்கர் கேம் விளையாடு, எல்லாத்தையும் கற்றுத்தருகிற மாதிரி இதையும் சொல்லித் தருகிறேன், நீதான் சூப்பர் ஃபாஸ்ட் ஸ்டூடெண்ட் ஆச்சே என்று கிண்டலாக சொல்லி கண் சிமிட்டினான். இந்த மாதிரி என்னை கிண்டல் செய்தால் நான் விளையாட வரமாட்டேன் என்று மெல்லிய குரலில் செல்லமாக சினுங்கினாள் ரேவதி. இப்பதான் கொஞ்சமா குரல் வெளியே வருது, இத்தனை நேரம் எங்கே போச்சு ம் என்று வினவிய பொழுது நண்பர்கள் கதவை தட்டினர். எல்லோரும் உள்ளே வரும்போது சக்தி சோஃபாவில் அமர்ந்திருக்க ரேவதி எல்லோருக்கும் டீ போடும் சாக்கில் அடுப்படிக்குள் நுழைந்து கொண்டாள். ராகவ் விளையாட்டு விதிமுறைகளை புரியும் வகையில் எல்லோருக்கும் ஒரு முறை சொல்லிவிட்டு, ஆரம்பிக்கலாமா சிஸ்டர், சீக்கிரம் வாங்க என்று ரேவதிக்கும் அழைப்பு விடுத்தான். ரேவதிக்கு நான் விளையாடும் பொழுது சொல்லிக் கொடுக்கிறேன், நானும் அவளும் சேர்ந்தே விளையாடுவோம், இங்கே வா ரேவதி என்று அவளை தன் அருகில் அழைத்தான் சக்தி. டீயை எல்லோருக்கும் கொடுத்துவிட்டு சோஃபாவில் சாய்ந்தவாறு அமர்ந்து கொண்டிருந்த சக்தியின் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். விளையாட்டு ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க சக்தி ரேவதிக்கு சொல்லிக் கொடுக்கும் சாக்கில் ஆவலுடன் உரசிக்கொண்டும் யாரும் அறியா வகையில் சிறு சிறு சில்மிசங்கள் செய்து கொண்டும் இருந்தான். ரேவதிக்கு கணவனின் செய்கையில் விளையாட்டு ஒன்றுமே மனதில் பதியவில்லை. நகர்ந்து செல்லவும் மனமில்லாமல் விளையாட்டிலும் கவனம் பதியாமல் கணவனின் சீண்டலை யாரும் பார்த்து விடுவார்களோ என்ற பரிதவிப்பும் சேர்ந்து தவிப்புடன் அமர்ந்திருந்தாள். அவளுக்கு எப்பொழுது இந்த விளையாட்டு முடியுமோ என்றுதான் இருந்தது. ஒரு வழியாக ஆட்டம் முடிந்ததும் மற்றவர்களுக்கு பேசுவதற்கு ஆற்றல் இல்லாமல் போகவே குட் நைட், நாளைக்கு பார்க்கலாம் என்றபடி எல்லோரும் எழுந்தனர். ராகவ் ரேகாவை தூக்கிக் கொள்ள மேகாவும் விடை பெற்று சென்றனர். அனைவரும் விடை பெற்ற பின், சொப்னா நீயும் ரேவதியும் பெட்ரூமில் படுத்துக்கோங்க, நான் இங்கே லிவிங் ரூமில் படுத்துக்கிறேன் என்று சொப்னாவிடம் சொல்லி மனைவியிடம் திரும்பி, எனக்கு கொஞ்சமா பால் சூடு பண்ணிட்டு வரியா ரேவதி என்று கேட்டான். சொப்னா உறங்குவதற்காக செல்லவும் பாலை அருந்தி முடித்தவன், இன்னைக்கு விளையாட்டு எப்படி ரேவதி இருந்தது என்று இரட்டை அர்த்தத்தில் கிண்டலுடன் கேட்டான் சக்தி. அவனின் கிண்டல் சிறிது தைரியத்தை வரவழைக்க, விளையாட்டா, அதை நீங்க தான் சொல்லணும் என்று பதில் தந்தாள். அவளது சாமர்த்தியமான பேச்சில் சிரித்தவன், எனக்கு எதுவும் சொல்ல தெரியாதுப்பா, எல்லாம் செயல்தான் என்று கண்ணடித்தான் சக்தி. யாருக்கு, உங்களுக்கா தெரியாது? நீங்க தான் இடத்தை கொடுத்தால் மடத்தை பிடிக்கிற ஆளாச்சே, ஒண்ணுன்னு ஆரம்பிப்பீங்க, அப்புறம் இங்கே அங்கே என்று தொடரும் என்றாள் கிசுகிசுப்பாக.
சக்தி சத்தமாக சந்தோஷத்துடன் சிரித்து, அது அப்படித்தான், குட் நைட் ரேவதி என்று சொல்லி சிறு இடைவெளி விட்டு அவள் கையை பற்றி சின்ன சிரிப்புடன் ஸ்வீட் ட்ரீம்ஸ் என்றான். ரேவதி லேசாக தலையை பின்னால் திருப்பி பார்க்கவும், சொப்னா தூங்க போயாச்சு, ஸ்பெஷல் கவனிப்பெல்லாம் ஐயாவிற்கு வேண்டாம், சாதாரணமாக சொல்லு போதும் என்று ஆசையுடன் பார்த்தான் சக்தி. தைரியத்தை திரட்டி, எங்கே ஸ்வீட் ட்ரீம்ஸ்? நீங்க தூக்கத்துக்கு கொடுத்த மருந்து சுத்தமாக கொஞ்சம் நெஞ்சம் இருந்த தூக்கத்தையும் துரத்தி விட்டுருச்சு, தூங்குனாத்தானே கனவு வர்றதுக்கு என்று மெல்லிய குரலில் ரகசியம் பேசினாள் ரேவதி. ஓ, அப்படின்னா டோசேஜ் குறைவா இருக்கு போல, மருந்து அளவை கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டியதுதான் என போலியாக மிரட்டியபடி ரேவதியை நோக்கி ஓரடி எடுத்து வைக்க அவளோ ஒரே ஓட்டமாக சக்தியின் சிரிப்பு சத்தம் தொடர படுக்கை அறைக்குள் புகுந்து கொண்டாள். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.